வணக்கம் மச்சான், திருச்சில இருந்து 45 கோலார் பையன் மச்சான். இங்க பாத்துங்க மச்சான், நம்ம லைன் ஏத்துறதுக்காக நின்னுட்டு இருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா பிளிப்கார்ட் ஆபீஸ்ல தான். 8 மணிக்கெல்லாம் டியூட்டிக்கு வந்துட்டோம் நண்பர்களே. 7 மணிக்கு வீட்டுல கிளம்பி 8 மணிக்கு டியூட்டிக்கு வந்துட்டோம் பிராட்டியூருக்கு. பிராட்டியூர்ல தான் பாத்தீங்கன்னா இங்க லோடு எடுக்க போறோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ வந்து, சரிங்களா? என் வீடியோ எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு பார்க்கலாம் நண்பர்களே. தீபாவளி ஆஃபர் போட்டாங்க, வண்டியெல்லாம் நிறைய தேவைப்படுது. பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனிக்கே ஒரு 3 வண்டி தேவைப்படுது நண்பர்களே. யாரும் வண்டி கிண்டி வச்சிருந்தா மெசேஜ் பண்ணுங்க. அடாக்கா வாடகை என்னன்னு சொல்றேன். பாத்தீங்கன்னா பிளிப்கார்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப லோடு அதிகமாயிருச்சு நண்பர்களே. தீபாவளி ஆஃபர் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்க கம்பெனிலயும் வண்டி தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம கம்பெனில அதிகமா வண்டி தேவைப்படுது. ஓப்பன் வண்டியா இருந்தாலும் சரி, கூண்டு வண்டியும் சரி, வண்டி இருந்தா இந்த ஐடிக்கு நமக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் கான்டாக்ட் பண்ணி வரேன். அண்ணன் தான் பாத்தீங்கன்னா டிஎல்ஏ இங்க நிக்கிறாப்ல. அண்ணன் டிஎல்ஏ. இங்க பாத்தீங்கன்னா நம்ம டெலிவரி பாய்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. சிட்டா காலையிலே கிளம்ப போறோம். மணிக்கு பாத்தீங்கன்னா இப்ப 8:30 மணி தான் ஆகுது. 8:30 மணிக்கே லோடு பிடிச்சிட்டு இருக்கேன். டெலிவரி மாதிரி 10 மணிக்கு லோடு ஆகாது, இங்க 8 மணிக்கு லோடு ஆயிரும். பாப்போம் சாயந்தரம் எத்தனை மணிக்கு முடிச்சுட்டு வரலான்னு. தொடர்ந்து வீடியோ பாக்குறதுக்கு நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் சொல்லிருங்க எல்லாம். ஓகே, மீண்டும் நோயெல்லாம் சந்திக்கலாம் மச்சான்.